அறுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மதுரை வண்டியூர் வீரராகவே பெருமாள் கோவில் குடமுழுக்கு விழாவில் அமைச்சர் மூர்த்தி உட்பட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர் மதுரை வண்டியூர் வீரராகவே பெருமாள் கோவில் அறுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்தது இது மன்னர் திருமலை நாயக்கரால் கட்டப்பட்டது அழகர்கோவில் கள்ளழகர் கோயிலின் உபகோயிலான இக்கோயிலில் ராஜகோபுரத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டு குடமுழுக்கு நடைபெற்றது அழகர்கோயில் அருள்மிகு கள்ளழகர் திருக்கோயிலின் உபகோயிலான வண்டியூர் வீரராகவ பெருமாள் திருக்கோயிலின் வீரராகவ பெருமாள் கிழக்கு நோக்கிய திருமுகத்துடன் ஸ்ரீதேவி பூமிதேவி நாச்சியார்களுடன் அருள் பாலித்து வருகிறார் இக்கோயிலில் கனகவல்லி தாயார் சந்நிதி அருள்மிகு சக்கரத்தாழ்வார் சந்நிதி அருள்மிகு ஆஞ்சநேயர் சந்நிதி மற்றும் அருள்மிகு நவக்கிரக சந்நிதி ஆகிய சந்நிதிகளுடன் அர்த்த மண்டபம் மகா மண்டபம் ஆகிய மண்டபங்கள் அமைந்துள்ளன உலகப் பெற்று மதுரை சித்திரை பெருந்திருவிழாவின் போது அருள்மிகு கள்ளழகர் வைகை நதியில் இறங்கிய பின் அன்றிரவு இத்திருக்கோயிலில் திருமஞ்சனம் கண்டருளி மறுநாள் காலை பத்தி உலாத்துதல் மற்றும் சேஷ வாகரத்தில் புறப்பாடு கண்டருளுவது இத்திருக்கோயிலின் சிறப்பாகும் இவ்வாறான சிறப்புகள் வாய்ந்த இத்திருக்கோயிலில் விழாவிற்காக பணிகள் மேற்கொள்ளப்பட்டு அருள்மிகு வீரராகவ பெருமாள் உடனுரை அருள்மிகு ஸ்ரீதேவி அருள்மிகு பூமிதேவி அருள்மிகு கனகவல்லி தாயார் அருள்மிகு சக்கரத்தாழ்வார் அருள்மிகு யோக நரசிம்மர் அருள்மிகு ஆஞ்சநேயர் மற்றும் அருள்மிகு நவக்கிரகம் ஆகிய சந்நிதிகளுக்கும் நூதன இராஜகோபுரம் மற்றும் சந்நிதி விமானங்களுக்கும் பூஜைகள் செய்து புனித நீர் ஊற்றப்பட்டது இந்த திருக்குட நன்னீராட்டு விழாவில் வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார் மாநகராட்சி ஆணையர் சித்ரா விஜயன் மற்றும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானமும் பிரசாத பைகளும் வழங்கப்பட்டன